விவசாய தொழில்நுட்பம்.
தமிழில் இயற்கை விவசாயத்தில் வாட்டர் டிரிப்பிங் முறை பயன்கள் செயல்முறை. Water dripping method in OrganicFarming benefits implementation.
Water dripping DripIrrigation என்றால் என்ன?
தண்ணீரை மிதமிஞ்சாமல் நேராக செடிகளின் வேர்களுக்கு வழங்கும் முறை இது. இந்த முறையில் ஒரு மைக்ரோ குழாய் மூலம் ஒவ்வொரு செடிக்கும் தண்ணீர் கிடைக்கும். இயற்கை விவசாயத்தில் இது எவ்வாறு பயன்படுகிறது?
இயற்கை உரங்களுடன் சேர்த்தால் மண்தரம் குறையாமல் பயிர்கள் நல்ல வளர்ச்சி பெறும். சேமிப்பு வாட்டர் டிரிப்பிங் மூலம் அறுபது சதவிகிதம் முதல் எண்பது சதவிகிதம் வரை தண்ணீர் சேமிக்கலாம்.
களைகள் வளர்வதை தடுக்கலாம், ஏனெனில் நீர் தேவையில்லாத பகுதிகளில் செல்லாது.
செயல்படுத்துவது எப்படி? மண் பரிசோதனை செய்து நிலத்திற்கேற்ப டிரிப் அமைப்பை உருவாக்க வேண்டும். மைக்ரோ டிரிப் குழாய்களை மைக்ரோ டிரிப் பைப்ஸ் பயிர்கள் அடியில் பொருத்த வேண்டும். நீர் பாசனத்தை ஒழுங்குபடுத்த தானியங்கி டைமர் ஆட்டோமேட்டட் டைமர் பயன்படுத்தலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ண மறந்துடாதீங்க.
அதே மாதிரி இன்னும் பயனுள்ள விவசாய தகவல்களை தெரிஞ்சிக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதேனும் விவசாய தொடர்பான கேள்விகள் இருந்தா கமெண்ட்ல கேளுங்க, அடுத்த வீடியோவில் பதில் சொல்லுறேன்.